Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட சற்று நேர தியானத்திற்காய் நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆமென். ஒரு நிமிடம் கண்களை மூடி எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த நல்ல வேளைக்காய் ஆண்டவரே, இந்த தேவ வார்த்தைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு பேசும், உம்முடைய வார்த்தையின்படி நடக்கின்ற நல்ல நேரத்தை கிருபைகளை எங்களுக்கு தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அநேக பேர் நாம் நினைக்கக்கூடும், என்னுடைய வாழ்விலே இனி முன்னோக்கி செல்வதற்கு எவ்வளவோ தடைகள் இருக்கின்றது, நான் அதற்காக விசேஷித்த ஆவியை பலத்தை நான் பெற வேண்டும் என்கிற ஒரு நினைவு உங்களுக்குள்ளாய் இருக்குமே ஆனால் இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் பலன் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, சில மீறுதல்கள் நிமித்தமாக, பொல்லாப்புகள் நிமித்தமாக தேவன் நம்மை சில நேரங்களில் கைவிடக் கூடுமே தவிர அவர் நமக்கான பலத்தை எப்பொழுதுமே தராமல் இருப்பதே இல்லை. இந்த பூமியை ஜெயிப்பதற்கு, பூமியிலே நிலை நிற்பதற்கு தக்கதான பலத்தை, கிருபையை ஒவ்வொருவருக்கும் அவர் தந்திருக்கிறார். இந்த நேரத்திலும் கூட அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய குறைகளை, பொல்லாப்பு நிறைந்த காரியங்களை தேவனுக்கு முன்பாக நீங்கள் அறிக்கை செய்து அதை விட்டு விடுவீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்று அவருடைய வழி காட்டுதலின்படியாக நடக்கக்கூடியவர்களாக நிச்சயம் இருப்பீர்கள். வேதம் சொல்லுகின்ற பொழுது, உனக்கு இருக்கிற பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்மை நடத்தக்கூடியவர் தேவனாக இருக்க வேண்டும். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமி நாட்களிலே நம்மை நடத்துகிறவராக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய இருதயத்திலே காணப்படக்கூடிய பொல்லாப்பான காரியங்களை எல்லாம் விட்டு, ஆமென், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் விட்டு, நம்முடைய குறைகளை எல்லாம் நிறைவாக்கி நாம பரிசுத்த வாழ்விலே நிலைத்திருப்போமே ஆனால் தேவன் நிச்சயமாக நம்மை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தேவன் நம்மை வழி நடத்துவாரே ஆனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், எந்த ஒரு பொல்லாப்புக்கு பயப்படாமலும் நாம் தைரியத்தோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு இந்த பூமியிலே நிச்சயமாக நடக்க முடியும். ஒரு ஜெயத்தை நாம பார்க்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் விட்டு நீங்கள் நிறை உள்ளவர்களாக மாறுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் நடத்துவார், ஆசீர்வதிப்பார், நிலைநிறுத்துவார். ஆமென். இந்த தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே கொடுத்த சிலாக்கியத்திற்காய், ஆண்டவரே, இந்த பாக்கியத்திற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இருக்கிற பலத்தோடு போ என்று நீர் சொல்லுகிறீர். உம்முடைய வார்த்தையின்படி நடக்கின்ற கிருபைகளை, நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த பூமியிலே எந்த பொல்லாப்பான காரியத்தையும் செய்யாதபடிக்கு ஆண்டவரே, உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய, உம்முடைய சித்தத்தின்படி நடக்க தக்கதான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய எல்லா சிறை இருப்புகளை மாற்றுவீராக. ஆண்டவரே, நாங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் நீர் அப்பா எங்களுக்கு நன்மையான வழிகளை காண்பித்து எங்களை இந்த பூமியிலே நிலைநிறுத்துவீராக. இந்த காலை நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you. God bless you.